சாப்பிட்டதுக்கப்புறம் பேசுறது, அதுவும் வெறும் thanks மட்டும் சொல்கிறது, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிருக்கும். இது எப்படி உட்காந்து தூங்காமல் கேட்டீங்கன்னு தெரியல. முதல்ல அதுக்கே ரொம்ப நன்றி. நடுவில் கையெல்லாம் தட்டி பாராட்டுறீங்க, அது மிக்க நன்றி. இந்த படத்தை கேட்கும்போது ஒரு பெரிய பிரமிப்பும் நம்பிக்கையும் இருந்தது. இது எப்படி சாத்தியமாக போகுது அப்படின்னு ஒவ்வொரு படத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கேள்வி இருக்கும். சரி, நடிச்சு முடிச்சிருக்கோம். ஏன்னா கதை கேட்கும்போது மட்டும்தான் அந்த கதையோட அட்ராக்ஷன்ஸ், அதோட வேலை செய்ய அந்த கதை அட்ராக்ட் பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரியும். நடிக்கும்போது தெரியாது, அது வெறும் கால்குலேஷன்ஸ் மட்டும்தான். நடிச்சு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு சுத்தமாக தெரியாது இது ஒரு ஒர்க் அவுட் ஆகும், ஒரு 5% தெரியலாம். அப்புறம் வேற யாரையாவது கூப்பிட்டு வந்து அவங்க பார்த்து எடிட்டர் கேட்டு, எடிட்டர் அசிஸ்டன்ஸ் கேட்டு, இந்த மாதிரிலாம் கேட்டு கேட்டு தான் ஒரு இந்த சீன் ஒர்க் அவுட் ஆகுதா, அது புரிஞ்சிருக்கா அப்படின்னு யாரையாவது கேட்டு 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 தெரிஞ்சுப்ப மொழிய. ஆனால் அந்த கேட்குற ஒவ்வொரு பாசியும் மொத்த மழையாக கற்பனை பண்ணவே முடியாது மனசுல. ஸோ ஆனால் ஓரளவு நம்பிக்கையோடு தான் நாங்கள் இருந்தோம். உங்களுக்கு ஷோ போகிற மணி வரைக்கும் நிறைய பேர் போட்டு காமிச்சு ஒரு நம்பிக்கையில் உங்களுக்கு பிடிக்கும், ஒரு ஆவரேஜ் இல்லை அபோவ் ஆவரேஜில் இந்த படம் வந்து எங்கள் தயாரிப்பாளருக்கு வந்து போட்டு காசை எடுத்து கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தோம். ஏன்னா என்னுடைய முந்தைய படங்கள்லாம் சரியாக போகாதனால என்னோட நண்பர் சொன்னார், இந்த மாதிரி என்னோட படம் ஒரு பேனர் ஏற்றும் போது வந்து விஜய் சேதுபதிக்கு இனிமேல் பேனர் ஏற்றினா கூட்டமாக வரப்போகுது அப்படின்னு ஒரு 2-3 படத்துக்கு முன்னாடி சொன்னதாக என்கிட்ட சொல்லும்போது நானும் வந்து ஒருவேளை என்னன்னு தெரியல, ஒரு கணக்கெலாம் இருக்கலாம், பட் அதெல்லாம் யோசித்து இந்த படத்தை செய்யலாம் இல்லை. இது எந்த விதமான எமோஷனுக்காகவும் இதை சொல்லவே இல்லை. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து என்னை சுற்றி ஓடிட்டே இருந்தது. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக மகாராஜா பண்ணலை. ஏன்னா அந்த எண்ணத்தில் பண்ணால் அது உருப்படாது. அதனால அப்படிலாம் யோசிச்சு எதையுமே பண்ணல. கேள்வி எதையும் நாங்கள் எழுப்பவில்லை. என்னை சுற்றி இருக்கவங்க தான் கேள்வி எழுப்புனாங்க, என்னை சுற்றி இருக்கவங்க தான் பதிலும் சொன்னாங்க. அந்த பதிலாக மகாராஜா அமைஞ்சதுல நான் நித்திலனுக்கும் சுதன் சாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் படம் பார்த்து முடிச்சு அன்னைக்கு நடந்த ப்ரெஸ் மீட்டில் கேள்வியெல்லாம் கேட்டு அப்படிலாம் போகிறோம். அன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். ஏன்னா நீங்கள் எல்லாருமே கேள்வி கேட்டாலும் சிரிச்ச முகத்தோட சந்தோஷத்தோடு எனக்கு கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த மூமெண்ட் நாளைக்கு மக்கள் பார்க்க போகிறாங்க. இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு அந்த இரவு ரொம்ப இனிமையான இரவாக இருந்தது. அதை முடிச்சுட்டு போய் அந்த மோஸ்ட்லி நான் பேசினலாம் உட்காந்து பார்க்க மாட்டேன். என் படம் பார்க்குறது எனக்கு கூச்சமாக இருக்கும். அந்த ஒரு 14 நிமிஷம் 10 நிமிஷம் நினைக்கிறேன், அதை உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு அந்த நேரத்தில் நான் நீங்கள் படம் பார்த்து நீங்கள் அதை வரவேற்ற விதத்தை பார்த்து. ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
உங்களுடன் இதுவரை இருந்த உறவும் இனிமையானது, இனிமேல் தொடரப்போகும் உறவும் இனிமையானது. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. மக்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. உங்கள் ரசனைக்கு ரொம்ப நன்றி. என் மீது வைத்த நம்பிக்கைக்கு நன்றி. இந்த படத்தின் மீது வந்து ரசித்து, முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்த படத்தை பற்றின அந்த பிளாட்ஸை மக்கள் கண்ணியத்தோட மற்றவங்களுக்கு சொல்லாமல் அதை காப்பாற்றவும் நான் நம்பணும். முடிஞ்ச அளவுக்கு கேள்வி கேட்டவங்களும் மக்களும் வந்து இங்கேயும் சரி, நான் ஹைதராபாத்தில் போயிட்டு ப்ரொமோஷன் பண்ணும்போது சரி, ஆஃப்டர் ரிலீஸ் இந்த ப்ரொமோஷன் போகும்போது சரி, சில கேள்வி கேட்டால் கதை தெரிஞ்சுக்கிறேன்னு அந்த கண்ணியத்தோடய கேள்வி கேட்டாங்க. ஸோ அந்த அத்தனைக்கும் நன்றி. என் கூட பணிபுரிந்த ஒவ்வொருக்கும் தனித்தனியாக thanks சொன்னால் எனக்கும் தூக்கம் வருது, நல்லா சாப்பிட்டு நான். அதனால் மிக்க நன்றி. அன்புடன் விஜய் சேதுபதி. நன்றி.
மாற்றினது நீங்கள் தான். ஸோ அதுக்கு முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு வந்து கால்ஸ் வந்துகிட்டு இருக்கு. எஸ்பெஷலி மலையாளத்துல அவங்க சொல்ற அந்த நரேஷன் இருக்கு இல்லையா, ஓகே, ஃப்ரீ ஆயிட்டீங்களா? நானே இப்பதான் சார் கன்னி பேச்சாளராக தான் ஆரம்பிச்சிருக்கேன். இடையில இடையில இப்படி பேசி கஷ்டப்பட்டாரு. ஸோ முக்கியமா அங்கிருந்து அவங்க கால் பண்ணும்போது தான் நமக்கு தெரியுது, ஸோ நம்ம வந்து உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அவங்க அதுவும் மலையாளிஸ் வந்து அவங்க எப்பவுமே ஒரு ஸ்கிரிப்ட் ஓரியன்டா, பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாவே தான் அவங்களுடைய மூவிஸ் நம்ம பார்த்துருக்கோம். அவங்க பாராட்டுறது ஆல்மோஸ்ட் ஒரு 6-7 டைரக்டர் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அதுவும் RDX director Nahas, இப்போ பேர் எனக்கு கரெக்டாக ஞாபகம் வரல. எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி இது வந்து இந்த ஸ்கிரிப்ட் வந்து இவ்வளவு பிரில்லியண்டா எப்படி பண்ணாங்க, எனக்கு உண்மையிலேயே சொல்ல ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஸோ அவருடைய நம்பர் கொடுங்க, நான் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு. அதே மாதிரி தெலுங்குலையும் அதே மாதிரி தான் இதை வந்து பாராட்டி புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்துல உழைச்ச அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா I also part of this movie அப்படின்போது ரொம்ப சந்தோஷம். எஸ்பெஷலி சேது சார், அதுக்கு கூட இருக்கிற எல்லாருமே, அதுவும் சேது சாருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் மலையாளத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் நான் மலையாளம் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா அங்க நிறைய கால் அங்கிருந்து வந்தது எனக்கு, அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பிலோமின் ராஜ், ஸோ அவர் தான் இதோட இன்னொரு செகண்ட் ஹீரோன்னு சொல்லணும். ஸோ பிலோமின் ராஜ், அதுக்கப்புறம் இதுக்கு கூட இந்த சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் அந்த நட்டி சார், தாஸ் அண்ணன், வாய்ஸ் மணிகண்டன், அபிராமி மேடம், வேற யாருன்னா விட்டேனா, மம்தா மோகன்தாஸ் மேடம். ஸோ இவங்க எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே, நீங்க இந்த படத்தை இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி படமா மாத்துறதுக்கு thank you.
அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கிற அனைவருக்கும் ஃபஸ்ட்டு நன்றி. ஏன்னா அந்த மீட்டிங்கோட இதே வந்து நன்றி சொல்றது தான். உண்மையில வந்து இந்த படத்தோட வெற்றிக்கு வந்து நீங்கள் பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறீங்க. ஏன்னா வந்து பொதுவாக வந்து ஒரு படத்தை பற்றி விமர்சனங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் மாறி மாறி வரும். பட் இந்த படத்தை பொறுத்த மகாராஜா பொறுத்தளவுக்கு நீங்கள் ஆல்ரெடி ப்ரெஸ் பார்த்தீங்க, ஃபுல்லாக பார்த்த நாள்ல இருந்தே ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துச்சு எல்லாமே. ஏன்னா பெருசாக யாருமே குறை சொல்லாமல் ஒரு பிரமாதமான படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உங்களுடைய சப்போர்ட் பயங்கரமாக இருந்துச்சு. Press media and YouTube channels, மற்ற சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே. அதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி. சுதன் சார், சார் சொன்ன மாதிரி நல்ல ஒரு மனிதர், நல்ல அருமையான ஒரு கம்பெனி, ரொம்ப கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிறாங்க எல்லாத்தையுமே. அவங்களும் தேவையான கரெக்டாக பண்ணுவாங்க. அவங்களுக்கு இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஒரு பெரும் வெற்றி. அது எனக்கு முதல் சந்தோஷம் ஃபர்ஸ்ட். ஏன்னா வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஃபர்ஸ்ட் ஹாப்பியாக இருக்கணும் ஃபர்ஸ்ட், அது வந்து முதல்ல முக்கியம். இதுக்கப்புறம் தொடர்ந்து அவருக்கு வந்து இது மாதிரி பெரிய பெரிய வெற்றிகள் வர எனக்கு என்னோட வாழ்த்துக்கள். அதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் வேணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் நித்திலன், நிறைய நீங்கள் அவரை பற்றி நிறைய எழுதிட்டீங்க, பேசிட்டீங்க. ரொம்ப வெரி சின்சியரான ஒர்க்கர். ஷூட்டிங் ஸ்பாட்டில் முழுக்க முழுக்க அதுக்குள்ளே இருக்கிறதுல வேற எந்த விதமான தாட்டும் இல்லாமல் full and full scene, dialogue, script அப்படின்னு. அதே மாதிரி எங்களை வந்து ரொம்ப அற்புதமாக வேலை வாங்கி சின்ன சின்ன ரகாஸ் வேலை கூட ஒரு ஆர்டிஸ்ட் வந்து எப்படி ரியாக்ஷன் வாங்கணும் அப்படின்னு எங்களுக்கு பேர் வாங்கி கொடுத்த இயக்குனருக்கு ஃபர்ஸ்ட் அதே மாதிரி நன்றி. அதே மாதிரி ஹீரோ விஜய் சேதுபதி சமீபத்தில் வந்து ஒரு ஷார்ட் டைம்ல ஆல்மோஸ்ட் ஒரு 10-14 வருஷத்துல ஒரு 50வது படம் அப்படின்றது ஒரு ஹீரோ வந்து பெரிய விஷயம். அதுவும் 50வது படம் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லாக அமைகிறதுன்றது இன்னும் பெரிய பெரிய விஷயம். இந்த டிராவலில் வந்து அவர் தமிழ் மட்டும் இல்லை, தெலுங்கு, ஹிந்தி, அதே மாதிரி மலையாளத்தையும் பண்ணியிருக்காரு. ஆல் லாங்குவேஜை தெரிஞ்ச ஒரு இந்தியன் ஆர்டிஸ்டாக, ஒரு பேன் இண்டியா ஆர்டிஸ்டாக இருக்காரு. இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படமா டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வெற்றியில வந்து மகாராஜாவை உட்கார்ந்துருக்கிறது எல்லாத்துக்கும் சந்தோஷம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு ஹீரோ மட்டும் இல்லை, என்னுடைய தம்பியா அவன் ஜெயிச்சது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி 75வது படம், 100வது படம் எல்லாமே தம்பி சேதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து இந்த மாதிரி நிறைய நல்ல படங்கள் அடுத்தடுத்து அவர் கமிட் பண்ணி பண்ணணும்னு ஒரு ஆசை.
அதே மாதிரி உடன் நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே இந்த படம் வந்து பெரிய பேர் வாங்கி கொடுத்துச்சு. அனுராக் சார் ஆகட்டும், அதே மாதிரி சிங்கம்புலி, நீங்களாம் எதிர்பாராத ஒரு டைமென்ஷன்ல நடித்த ஒரு நடிகர் சிங்கம்புலி. நான் அவெல்லாம் ஒரே காலத்தில் ட்ராவல் பண்ண ஆளுங்க. 90ஸ்லேருந்து சென்னையில் எல்லாரையும் பார்த்துட்டோம். கஷ்டம் கஷ்டம், வெற்றி, வறுமை, பணம் எல்லாமே பார்த்து ஒன்றா ட்ராவல் பண்ணி பார்த்துருக்கோம். நானும் புலிலாம். அவனுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய சேஞ்ச் ஓவர் கொடுத்த படம். அது நிறைய பேர் சொன்னேன். ஏன்னா ஒரு ஆர்டிஸ்டுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அகேன்ஸ்டா ஒரு சேஞ்ச் கொடுக்குறதுலாம் வந்து ஒரு பெரிய தைரியம் வேணும். அந்த தைரியத்துக்காக நான் வந்து நித்தில நான் பாராட்டுறேன். அது மாதிரி எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரணும். ஒரு நடிகர் ஒரே மாதிரி பார்வையில் பார்க்காம வேற வேற டைமென்ஷன் கொடுத்து ட்ரை பண்றது கண்டிப்பா அது வந்து நிறைய மலையாள மொழிகள்லாம் நடக்குது. இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது அடுத்தடுத்து மாறணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். அது கூட நடித்த Mamta madam, Anurag sir, Abirami madam, Vinod, Manikandan, கல்கி, தம்பி கல்கி, இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த படம் ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்கு. இனிமேல் இந்த படத்தை வெற்றி மூலியமா எங்களுக்கும் இன்க்ளூடிங் மீ தொடர்ந்து நல்ல வாய்ப்பு வரும் நான் வந்து நம்புறேன். அதே மாதிரி கேமராமேன் தினேஷ் சுப்பார் வந்து பார்க்கலாம் சொல்றேன், ரொம்ப வெரி சின்சியரான ஒர்க்கர். அவரும் அப்படித்தான், எந்த ஒரு டைவர்ஷனுமே கிடையாது மைண்ட்ல.